கோவை பாஜக வேட்பாளராக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிக்கப்பட்டுள்ளார். நான் இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டேன், 2026 தேர்தல்தான் எங்கள் இலக்கு என்று அண்ணாமலை கூறி வந்தார். இந்த நிலையில் கோவை தொகுதி வேட்பாளராக அண்ணாமலை அறிவிக்கப்பட்டுள்ளார். 2026 தேர்தலுக்கான அஸ்திவாரத்தை இப்போதே ஆழமாக தோண்ட வேண்டும் என்ற திட்டத்துடன் களமிறங்கியுள்ளனர். அண்ணாமலை கோவை தொகுதியில் போட்டியிடப் போவதற்கான அறிகுறி கடந்த 2022-ஆம் ஆண்டிலிருந்தே தொடங்கிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் பாஜகவின் முதல் பரப்புரை கூட்டம் கடந்த 2022-ஆம் ஆண்டு அக்கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda தலைமையில் மேட்டுப்பாளையம் அருகே நடைபெற்றது. அதாவது நீலகிரி மற்றும் கோவை நாடாளுமன்ற தொகுதிகளை இணைக்கும் பகுதியில் அந்த கூட்டம் நடைபெற்றது. நீலகிரியில் எல் முருகனும் கோவையில் அண்ணாமலையும் போட்டியிடுவார்கள் என்று அப்போதே தகவல்கள் வெளியானது. கோவை பாஜகவில் உட்கட்சி பூசல் உச்சகட்டத்தில் இருந்தது. பூத் கமிட்டி பணிகளும் மந்தமாக இருந்தன. இதனால் பாஜக கோவை மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தராமசாமியை மாற்றினர். தற்போது வரை பிரதமர் நரேந்திர மோடி கோவை தொகுதிக்கு பிரச்சாரம் செய்ய கடந்த ஒரு மாதத்தில் 2 முறை வருகை புரிந்துள்ளார். தமிழ்நாட்டில் மோடி இரண்டாவது முறை வந்து சென்ற ஒரே தொகுதி கோவைதான். அண்ணாமலை கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அந்த பகுதியில் கணிசமாக உள்ள கவுண்டர் சமுதாய வாக்குகள் இந்த முறை தங்களுக்கு அதிகம் கிடைக்கும் என நம்புகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாகவே கவுண்டர் சமுதாயத்தில் அண்ணாமலையை ப்ரமோஷன் செய்யும் வேலைகள் நடந்து வருகின்றன. தவிர நகர பகுதியில் கணிசமாக உள்ள வட இந்திய வாக்குகளும் தங்களுக்கு சாதகம் என்று கணக்கு போடுகின்றனர். தற்போது வரை அண்ணாமலைக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்ய 7000 தன்னார்வலர்கள் கோவை வரவுள்ளதாக பாஜகவினர் தெரிவிக்கின்றனர். படித்தவர், பண்பாளர் என்ற இமேஜ் காரணமாக கோவையில் உள்ள தொழில்துறை இளைஞர்கள் அண்ணாமலையை ஆதரிப்பார்கள் என்று நம்புகின்றனர். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில் பாஜக இரண்டாவது இடம் பிடித்தது. 42,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வெற்றி பெற்றது. அப்போது திமுக மூன்றாவது இடம் பிடித்தது. 10 ஆண்டுகளில் கட்சி வளர்ந்து விட்டாலும் அண்ணாமலையின் செல்வாக்கிலும் கோவையில் வெற்றி பெறுவோம் என பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.